ராமநாதபுரத்துல விஜயரங்கநாத சேதுபதி அப்படின்னு ஒரு மன்னர் வந்து ஆட்சி அமைச்சார். அப்ப அவருக்கு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. ஒன்னு ராஜலட்சுமி நாச்சியார், இன்னொன்னு சிவகாமி நாச்சியார். இரண்டு மகள்ல இவரோட சொந்த அக்கா மகனான தண்டபாணி தேவருக்கு திருமணம் செய்து வைக்காரு. ராமேஸ்வரத்துல கொண்டு குடியமர்த்துறாரு ரெண்டு பேர்த்தையும். அப்போ இந்த ராமநாதபுரம் சுவாமி கோயிலை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை தண்டபாணி தேவரிடம் ஒப்படைக்கிறார். அப்போ எதுவும் உங்களுக்கு தேவை அப்படின்னா ராமநாதபுரத்தில் உள்ள அரண்மனைக்கு தகவல் கொடுங்க, நான் எதுனாலும் உங்களுக்கு செஞ்சு தரேன், எதுவும் ஒரு அவசர தேவைன்னா நீங்க அரண்மனைக்கு தகவல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் மருமகனான தண்டபாணி தேவர்கிட்ட சொல்லிட்டு இரண்டு மகள்களையும் ராமேஸ்வரத்தில் குடியமர்த்திட்டு அங்குள்ள சமஸ்தானத்தை நீங்க நிர்வகிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒப்படைச்சிட்டு போயிட்டார். நிறைய சில காலங்கள் போது காலங்கள் வழியா தண்ணி அங்கே போனா பாலங்கள் கிடையாது, படகு மூலியமா தான் போகணும். படகு மூலியமா போகணும்னா ஒரு படகுல ஒருத்தர் ஏறி அங்கே போய் ராமேஸ்வரத்தில் சாமி தரிசனம் செய்யணும்னா 25 பைசா வசூலிக்கப்படுது. இது அரண்மனையில் இருக்கிற ராமநாதபுரம் அரண்மனையில் இருக்கிற விஜயராகவ சேதுபதிக்கு தெரியாது. அவர் மருமகனான தண்டபாணி தேவர் வசூலிக்கிறார். அப்போ தூரத்துல இருந்து ஒரு துறவி வராரு, காசிக்கு அங்கேருந்து ஒரு துறவி வராரு சாமி தரிசனம் பண்ண. படகுல ஏறாரு. ஏறும்போது அந்த படகோட்டி சொல்றாரு, ஐயா 25 பைசா நீங்க கட்டணம் செலுத்தினாதான் என்னால உங்களை படகுல கூட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இல்லை ஏன்டா யாதையா பணம் அப்படின்னு. இல்லையா மன்னிச்சு கொள்ளுங்கள், பணம் இல்லைன்னா என்னால உங்களை கோவில்ல சாமி தரிசனம் செய்ய கூட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி விடுகிறார். இது நான் இப்போ எதுக்கு பேசுறேன்னு உங்களுக்கு கடைசி நேரத்தில் புரியும், இப்போ புரியாது, நான் கடைசி நேரத்தை சொல்றேன். 25 பைசா இல்லைன்னா என்னால் உங்களை கூட்டு போக முடியாது அப்படின்னு சொன்னோடனே நேராக ராமநாதபுரத்துக்கு போறாரு. மன்னரே, நான் காசிலேருந்து நடந்தே வரேன், நான் ஒரு துறவி, என்கிட்ட பசிச்சா சாப்பிட்றதுக்கு கூட பணம் கிடையாது, நானே எங்கேயாவது அன்னதானம் எதுவும் போட்டால் அதில் சாப்பிட்டு வந்துட்டு இருக்கேன். என்கிட்ட போய் நீங்கள் சாமி தரிசிக்கணும்னா 25 பைசா பணம் கட்டினா தான் நீங்கள் சந்திக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவருக்கு மன்னருக்கு என்ன பண்றதுன்னு புரியல, எதனால அவர் 25 பைசா செலுத்தணுங்கிறதும் தெரியல. அப்ப அமைச்சரை கூப்பிட்டு கேட்காரு. நம்ம அமைச்சர் சேகர் பாபு ஸ்டாலின் கூப்பிட்டு கேட்கற மாதிரி இல்ல, விஜயரங்கநாத சேதுபதி வந்து அவர் கட்டுப்பாட்டில் உள்ள அமைச்சரை கூப்பிட்டு கேட்காரு. யார் வசூலிக்கா அப்படின்னு கேட்டோன்னே, எப்படி உங்க மருமகனை வந்து 25 பைசா படகுக்கு ஏற நீங்க கொடுத்தா தான் சாமி தரிசிக்க முடியும்னு சொன்னோன்னே தன் மருமகனாகிய தண்டபாணி தேவரை கைது பண்ணி வர சொல்லி உத்தரவிடுறார். ஏன்னா பொதுமக்களிடம் 25 பைசா வசூலிச்சது தவறு, அவர்கள் சாமியை தரிசிக்க போறாங்க, சாமியை தரிசிக்க பணம் பெற்றது தவறு அப்படிங்கிற நோக்கத்தில் தண்டபாணி தேவரை கைது பண்ணி வர சொல்லி உத்தரவிடுறார். ரெண்டு மகள்கள் இருக்காங்க, மகளை கட்டி கொடுத்திருக்காரு, ஒரே மருமகன், ரெண்டு பேத்துக்கு வேற வேற மருமகன் கிடையாது, ரெண்டு பொண்ணையும் ஒரே மருமகனை கட்டி கொடுத்திருக்காரு. தண்டபாணி தேவருக்கு கைது பண்ணி வர சொல்லி உத்தரவிடுறாரு. அப்போ கைது பண்ணி சேதுபதி மன்னர் வந்து கேட்காரு, நீங்க வந்து படகுல போகணும் அப்படின்னா 25 பைசா கட்டணம் செலுத்தினாதான் படகுல கூட்டு போகணும்னு சொன்னது உண்மைதானா? ஆமா உண்மைதான். இந்த சேகர் பாபு மாதிரி போய் சொல்ல மாட்டார்ல, அப்போ உள்ள காலத்துல உண்மையும் நேர்மையும் சத்தியமா தப்பே செஞ்சாலும் ஆமா நான் செஞ்சேன்னு சொல்லுவான். நான் செஞ்சு தப்பு அப்படின்னா ஆமா நான் செஞ்சது தப்பு தான், ஆமா செஞ்சேன். இப்போ சேகர் பாபு மாதிரி அங்க கோயில்ல முருகர் ஒரு துச்சு சுத்து கும்பிட்டு எந்த மக்கள்டையும் பேசாம ஊருக்கு போக மாட்டார்ல, அவருக்கு இங்க நடக்கிற பிரச்சனை என்ன தெரியும்? உடனே ஆமா நான் 25 பைசா வசூலிக்க சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு, நீ செஞ்சது தேச துரோகம் அப்படின்னா கூட உன்னை நாடு கடத்தி மன்னிச்சு விட்டுருப்பேன், நீ செஞ்சது சிவ துரோகம், இதுக்கு மன்னிப்பே கிடையாது, மரணம் தான் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டார். எப்படி 25 பைசா வசூலிச்ச பக்தர்கிட்ட 25 பைசா சாமி தரிசிக்க நீ வசூலிச்சதுனால உனக்கு மரண தண்டனை அப்படின்னு சொல்லி சொந்த மருமகனை தலையை துண்டா வெட்டணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டார். அப்படி பார்த்தா சேகர் பாபு தலை எத்தனை தடவை துண்டா வெட்டும் அப்படிங்கிறத இங்க பொதுமக்கள் தான் கேட்கணும். முருகன் கோயில்ல சாமி தரிசனம் செய்ய வந்தா கட்டணம் வசூலிக்கப்படும் என்றால் சேகர் பாபு தலையை எத்தனை தடவை துண்டா வெட்டணும் அப்படின்னு பொதுமக்கள் தான் கேட்கணும். நாங்க துண்டா வெட்டோம்லாம் சொல்லப்பா, பொதுமக்கள் தான் கேட்கணும்னு சொல்றேன் நான்.
தேசமே பிரபாகரன் சுவாசமே.